ஆகாய் தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. 2:15 வாசிங்க. இப்பொழுதும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டது முதல் நடந்ததை உங்கள் இருதயத்திலே சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு இருக்கு. இந்த ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கப்படுவது எதை குறிக்கிறது? முந்தின ஆலயத்தை பத்தி பார்க்கும்போது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டதை பத்தி கர்த்தர் என்ன செய்யல, பேசல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலுடைய ஆலயத்துக்கும் புறஜாதியாருடைய ஆலயத்துக்கும் என்ன இருக்கிறது? வித்தியாசம் இருக்கிறது. இஸ்ரவேலுடைய ஆலயம் ஒரு மனுஷனுடைய விருப்பத்தினாலே வந்தது. ஒரு மனுஷன் ஆசைப்பட்டான் வந்தது. ஆனா இது அப்படி அல்ல, தேவ சித்தத்தின்படி கட்டப்படுவது. அதை கட்டுவதற்கான இன்ஜினியர் ஆண்டவர் தான். அதை எப்படி கட்டணும்னு சொல்லி கொடுக்கிறாரு. ஆசாரிய கூடாரத்துக்கு பெசலியேல் இருக்கிறாரு, அப்புறம் மோசே இருக்கிறார், எல்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி முதல் ஆலயத்துக்கு பாத்தீங்கன்னா சாலமோன் ஞானத்தில் the best. அதுக்கு பிளான் வந்து தாவீது வாங்கி கொடுத்துட்டாரு. அதை கட்டக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா ஞானத்திலேயே மிகச் சிறந்தவன். அவன் அரண்மனையே சூப்பரா கட்டுவான். அவன் வந்து வேலை செய்யறவங்களுக்கே அற்புதமா குவார்டர்ஸ் கட்டி கொடுத்துருக்கான். அப்ப அப்படிப்பட்டவன் இந்த இதை கட்டும் போது தேவனுடைய ஆலயத்தை கட்டும்போது அவனுக்கு எவ்வளவு ஞானம் இருந்திருக்கும் பாருங்க. அது மட்டும் இல்ல, அவன் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அநேகரை அங்கங்கிருந்து கூட்டிட்டு வரான். புறஜாதி தேசத்துல இருந்தெல்லாம் கூட்டிட்டு வரான். எல்லாரும் வந்து கட்டுறாங்க. அப்படி கட்டப்பட்டது. ஆனா புறஜாதியாருக்கு மத்தியில இருந்து கட்டப்படுகிறதான, ஏன்னா இப்ப செருபாபேல் எல்லாம் புறஜாதியார் தேசத்துல இருக்கிறாங்க. கட்டப்படுகிறதான ரெண்டாவது ஆலயத்தினுடைய இன்ஜினியர் யாருன்னா ஆண்டவர் தான். இங்க 3 பேரை தான் கர்த்தர் எழுப்புகிறார். ஒன்று ஆசாரியனாகிய யோசுவா, 2 செருபாபேல், மூணாவது கர்த்தர் அவருடைய ஆவியை ஏவின மனுஷர்கள். இந்த 3 குரூப் தான் இருக்குது. அப்படி வரும்போது இதுக்கு மூத்த பிளான் அல்லது இதுக்கு மையமா நின்று கட்டுறது யாருன்னா ஆசாரிய கூடாரத்துக்கு மோசே, இந்த சாலமோன் தேவாலயத்துக்கு சாலமோன். ஆனா இதுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா தேவன். தேவன் தான் நின்று கட்டுறார். இதை சொல்றாரு, எப்படி கட்டணும்? ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்படணும். இது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரப்போகிறதான புதிய ஏற்பாட்டு சபை எப்படி கட்டப்பட்டிருக்க வேண்டும். இந்த கல் அல்ல, இந்த கல் அல்ல, இங்க வச்சிருக்கிற செங்கல் அல்ல. நாம் எப்படி கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்றாருன்னா, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் எப்படி இருக்கணும்? கட்டப்பட்டிருக்கணும். இந்த கல்லு யாரை குறிக்கிறது? வாசிங்க. 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
ஜீவனுள்ள கற்களைப் போல,
ஜீவனுள்ள கற்களை போல
ஆவிக்கேற்ற மாளிகையாகவும்,
ஆவிக்கேற்ற மாளிகையாகவும்,
இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும்
பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
அப்ப ஆலயத்திலே கட்டுகிற புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நானும் எப்படி கட்டப்பட்டு வருகிறோம்? ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்படுவது போல நீங்களும் நானும் தான் அந்த ஜீவ கற்கள். அங்கே ஜீவன் இல்லாத கற்களை வச்சு கட்டப்பட்டது, இங்கே ஜீவனுள்ள கற்களை வைத்து கட்டப்படுது. இதுக்கு மூளைக்கல்லா யார் இருக்கிறா? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எபேசியர் 2:20 வாசிங்க பார்ப்போம். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே அப்போ அஸ்திவாரம் மூளைக்கல் எதுன்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து. அஸ்திவார கல் யாரு? யார் மேல அஸ்திவாரம் போட்டிருக்கிறாரு? அப்போஸ்தலருடைய உபதேசங்கள் மேல். அப்படிதான் வசனம் சொல்லுது. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டு வருகிறீர்கள். கட்டப்படுகிற நீங்க நான் எப்படிப்பட்டவங்க? ஜீவ கற்கள். மூளைக்கல் யாரு? இயேசு கிறிஸ்து. இப்ப புதிய எருசலேமை எடுத்து பாருங்க. புதிய எருசலேம் வருது. 21ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது. புதிய எருசலேமினுடைய அஸ்திவார கல் யாரு? 14வது வசனம் வாசிங்க.
நகரத்தின் மதிலுக்கு 12 அஸ்திபார கற்கள் இருந்தன.
ம் ம் ம்
அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலரின் 12 நாமங்களும் பதிந்திருந்தன.
அப்ப அஸ்திவார கல் யாரு? அப்போஸ்தலர்கள். மூளைக்கல் யாரு? அதுக்கு மேல இருக்கிற கல் யாரு? நாம. இப்படித்தான் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்பட்டு வருகிறது. இதுதான் இரண்டாவது ஆலயம். நீங்களும் நானும் தான் அந்த ஆலயம். மூளைக்கல்லா இயேசு கிறிஸ்து, 12 அப்போஸ்தலர்கள் தான் அஸ்திவார கற்கள், அதுக்கு மேல ஜீவ கற்கள் நாம். அப்படி கட்டப்பட்டு வருகிறதுனா இந்த ஆலயத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்படுகிறது முதல். அப்ப இயேசு கிறிஸ்துவ மூலக்கல்லா வச்சுட்டு அப்போஸ்தலர் அப்படியே அடுக்கிட்டு அதுக்கு மேல நம்மளை அடுக்கிக்கிட்டே வர்றார். அப்ப இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான ஸ்ட்ராங் என்னன்னா, இதனுடைய அடையாளமே ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்படுவது. அப்ப ஒன்றோடு ஒன்று எப்படி இருக்கும்? இணைஞ்சிருக்கும். இது ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன பூசுவாங்க? சாந்து பூசுவாங்க. அப்படிதானே? சாந்து பூசுவாங்க தானே? இந்த இணைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆவியானவருடைய வேலை. இவர் என்ன பண்ணாரா, நோவா பேழையை கட்டும் போது உள்ளும் புறமும் என்ன பண்ணாரா? கீழ் பூசினார். இப்ப நீங்க உள்ளும் புறமும் என்ன பூசி இருக்கிறீங்க? சாந்து சிமெண்ட் பூசி இருக்கிறீங்க. ஒரு ஆலயத்துக்கு எல்லாம் கல்லை வச்சு கட்டிட்டு ஒவ்வொரு கல்லுக்கு நடுவுல என்ன வச்சிருக்கிறோம்? சிமெண்ட் வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கல்லுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்ன பண்றோம்? சிமெண்ட் பூசுறோம். ஆனா நோவா எப்படி பூசினாரா? கீழ் பூசினார். அதோட அர்த்தம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் நடுவுல இணைக்கிறவராக இருக்கிறார். முன்னும் பின்னுமாக மூடி இருக்கிறார். அதனாலதான் ஆசாரியப்பு கூடாரத்துல சித்தி மரத்தினால் நீ ஒரு என்ன செய்ய, ஒரு மேஜை, ஒரு உடன்படிக்கை பெட்டியை செய்து அதை சுத்தி எண்ணத்தை போட்டு மூடு, பசும் பொன்னினால் மூடு. அதோட அர்த்தம் என்ன? நம்ம மேல பரிசுத்த ஆவியானவர் மூடி இருக்கிறார். ஆனா இந்த மூடி இருக்கிறதான இந்த ஆலயம் இருக்குதே, இவ்வளவும் சாந்து போட்டு மூடணும்னா, இவ்வளவும் நடக்கணும்னா ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வச்சு முடிச்சாதான் அது பூச முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கல்லெல்லாம் ஒத்துமையா ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இருந்தாதான் ஆலயம் உருவாகும். அப்பதான் ரெண்டு பக்கமும் சாந்து வச்சு பூச முடியும். 4 கல்லு நான் இந்த கல்லோட இருக்க மாட்டேன், 2 கல்லு நான் இந்த கல்லோட இருக்க மாட்டேன், பிரிச்சுக்கிட்டு போயிட்டா என்ன ஆகும் பாருங்க. அப்ப ஆலயம் என்னவாய் மாறிடும்?
குறைவுள்ள ஆலயமாய் மாறிடும். நடுவுல ஒரு ஓட்டை இருக்கும். இந்த ஒரு ஓட்டை போதும், பாம்பு பூச்சி எது வேணாலும் உள்ள வந்துடும். புரியுதா உங்களுக்கு? அப்ப இது எல்லாம் உள்ள வராம இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? கல்லு போட்டு பூசி இருக்கிறோம். இந்த ஜன்னல் வச்சிருக்கிறோம், ஜன்னலையும் கம்பி போட்டு பூசி இருக்கிறோம். அந்த கம்பி வச்சுட்டு மேல கண்ணாடி போட்டு மூடி இருக்கிறோம். காரணம் என்ன? எதுவும் உள்ளே வந்து விடாதபடிக்கு. அப்போ முழுவதுமாக இது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்கணும். இதோடைய மிக முக்கியமான விஷயம் என்ன? இந்த ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்தாதான் நாம் சுத்திலும் கீழ் பூச முடியும், சுத்திலும் சாந்து பூச முடியும். இது முழுவதுமாக ஒரு என்னவை மாறும்? ஆலயமாய் மாறும். வாசி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசி.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு, இதான் ரொம்ப முக்கியம்.
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு
ஒரு ஆலயம் உருவாவதற்கு ஒரு கல்லின் மேல் ஒரு கல் என்பது என்ன? அத்தனை கல்லும் சேர்ந்து ஒரு ஆலயமா மாறி இருக்கு. அத்தனையும் சேர்ந்து ஒரு சுவரா மாறி இருக்குது. இப்ப என்ன கேக்குறாங்க? இந்த சுவர் கட்டியாச்சா, சுவர் கட்டியாச்சா, சைடு சுவர் கட்டியாச்சா அப்படிதானே கேக்குறாங்க. என்னைக்காவது கேட்டுருக்காங்களா? இந்த பக்கம் இருக்கிற செங்கல் எல்லாம் வச்சு முடிச்சாச்சா, அந்த பக்கம் இருக்கிற செங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சா? இல்ல. எத்தனை செங்கல் சேர்ந்தாலும் அது ஒரு சுவர், எல்லா செங்கல் சேர்ந்தாலும் அது ஒரு ஆலயம். அப்ப ஒரு ஆலயத்தினுடைய மிக முக்கியமான அமைப்புக்குள்ள புதஞ்சிருக்கிறதான ரகசியம் என்னன்னா, இவை எல்லாம் ஒரு மனதோடு கூட ஒரு இடத்தில் கூடி வரும்போது அங்கே சாந்து பூசப்படும், முழுவதுமாக மூடப்படும். அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு கூடி வரும்போது அவர்கள் அத்தனை பேரையும் பரிசுத்த ஆவியானவர் வந்து மூடுகிறார். அப்ப ஆலயத்தினுடைய பிரதானமான நோக்கம் என்ன? ஒரு மனம். இன்னைக்கு சபைகள்ல காணப்படாதது, கிறிஸ்தவர்களுக்குள்ளே காணப்படாதது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒன்னஸ், ஒரு மனம் தான். இன்னைக்கு இந்த ஒன்னஸ், ஒரு மனம் என்பது சபைக்குள்ள ஆரம்பிச்சு அப்படியே சபைகளுக்குள்ள போய் இன்னைக்கு நாடுகளுக்குள்ள போயிருச்சு. எப்படி சொல்றீங்க? ஒரு சபையினுடைய ஒரு மனம் என்பது என்ன? இந்த சபைக்குள்ள இருக்கிற எல்லா விசுவாசியும் எப்படி இருக்கணும்? ஒரு கல்லின் மேல் ஒரு கல். இந்த ரெண்டு கல்லுக்கும் நடுவுல இருக்கிற சாந்து தான் பரிசுத்த ஆவியானவர். அப்ப நாம பரிசுத்த ஆவியினாலே இணைக்கப்பட்டு ஒரே ஆலயமாய் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா இங்க கல்லுகளுக்குள்ள ஒரு மனம் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் இணைக்க பார்க்கிறார். 12 அப்போஸ்தலர்களை 3.5 வருஷம் இயேசு ஒரு மனத்துக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்றார். ஆனா அவங்களால என்ன பண்ண முடியல, அவரால முடியல. அவரு சிலுவைக்கு போற முந்தின நாள் வரைக்கும் சண்டை போட்டுக்கிறான். சிலுவைக்கு போற முந்தின நாள் அவர் சொல்றாரு, இந்த ராத்திரியிலே மனுஷகுமாரன் ஒப்பு கொடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து பாக்குறாரு, சண்டை போட்டுட்டு இருக்கான். அவர்களுக்குள்ள என்ன வாக்குவாதம் தெரியுமா? அடுத்து யார் பெரியவன்? அவர் சாவறாருங்கிற பிரச்சனையே அவனுக்கு இல்ல. இப்ப நைட்டு இவரை தூக்கிட்டு போக போறாங்கன்ற கவலையே அவனுக்கு இல்ல. அவனுக்கு கவலை என்ன? இவர் போனா அடுத்து யார்?
இந்த ஒரு மனம் இல்லாம இருக்கு. இவரும் என்ன பண்றாரு? சீலையை கட்டி அப்படியே காலெல்லாம் கழுவி, எப்பா இப்படிதான் இருக்கணும், ஒரு மனமா இருங்க பாரு. இந்த ஒரு மனம் எப்ப வருது? பரிசுத்த ஆவியில அவர்கள் காத்திருக்கிற காலத்துல அவர்களுக்குள் ஒரு மனம் வருது. ஒரு மனம் வந்த உடனே பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டார். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த செங்கல் எல்லாம் ஒரே சைஸா தானே வச்சிருக்காங்க இல்லையா? எல்லா செங்கலும் இப்படி தானே வச்சிருக்காங்க. ரெண்டு செங்கலை இப்படி வச்சா என்ன ஆகும்? செவுரு வருமா? இப்படியே அடுக்கிட்டு இருக்கிற செங்கல் ரெண்டு செங்கல் இப்படி ஆயிடுச்சுன்னா வராது. எல்லாம் ஒரே வியூ, ஒரே டைரக்ஷன், ஒரே காரியத்தை செஞ்சா மட்டும்தான் ஆலயம் உருவாகும். ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைக்க முடியும். இன்னைக்கு சபை எப்படி இருக்குது? ஒரு மனம் இல்லாமல் கிடக்கு. எப்படி சீஷர்கள் இயேசு கிட்ட உட்கார்ந்து இருந்தானோ, எல்லாம் அழைக்கப்பட்டதுதான், எல்லாம் அழைக்கப்பட்ட சீஷர்கள் தான், முன்குறிக்கப்பட்டவங்க தான். ஆனா சபை எப்படி இருக்குது? ஒரு மனம் இல்லாம இருக்கு. இந்த ஒரு மனம் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? முதல்ல இது எங்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? ஒரு மனம் எங்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? வீட்டுல ஆரம்பிக்கணும். வீட்டுல ஒரு மனமா இருக்கிறவன் தான் எங்க ஒரு மனமா இருப்பான்? சபையில ஒரு மனமா இருப்பான். அப்ப வீட்டுல ஆரம்பிச்சாதான் ஒரு மனம் எங்க வரும்? சபைக்குள்ளே வரும். அப்ப வீட்லயே ஒரு மனம் வரணும். அங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, எங்க மொத்தமே 4 பேரு, 4 பேருக்குள்ள ஒரு மனம் வரணும்னா என்ன இருக்கு? ஒரு குடும்பத்துல மிஞ்சி போச்சுன்னா 4, அப்படியே மிஞ்சி போச்சுன்னா 5, மேக்சிமம் 6. இவ்வளவு ஒரு 6 பேர் இருக்கிற குடும்பத்துக்குள்ளேயே சமாதானம் வரலையே, 60 பேர் இருக்கிற சபைக்குள்ள எப்படி வரும்? 600 பேர் இருக்கிற சபைக்குள்ள எப்படி வரும்? அப்ப ஒரு மனம் என்பது குடும்பத்துல ஆரம்பிக்கணும். அங்க ஆரம்பிச்சாதான் எங்க வரும்? சபைக்குள்ள வரும். சபைக்குள்ள வந்தாதான் சபைகளுக்கு உள்ளே வரும். எல்லா சபைக்குள்ளேயும் வரும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டை சபைக்குள்ள இருக்கு, சபைக்குள்ள இருக்கிற சண்டை சபைகளுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு அந்த ஒரு மனம் எங்க இல்ல? சபைகளுக்குள்ள இல்ல. கவனிச்சு கொள்ளுங்கள். ஒரு கல்லின் மேல் ஒரு கல், ஒரு மனம் இருந்தால் மட்டுமே ஆலயத்தில் மகிமை தங்கி இருக்கும். அந்த ஆலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் கட்டப்படாமல் இருக்குமானால் அங்கே மகிமை தங்கி இருக்காது. ஆண்டவர் ஆலயத்தை கட்டும் போதே அப்படித்தான். அப்படியே ஃபர்ஸ்ட் ஒரு 3 பேரை கூப்பிடுறாரு. நீங்க ஆண்டவர் அந்த சர்ச்சை ஃபார்ம் பண்ற விதத்தை பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அவர் அப்படியே வனாந்தரத்தை தனியா நிக்கிறார். ஃபர்ஸ்ட் யோர்தான்ல ஞானஸ்நானம் எடுத்த உடனே. அப்புறம் அந்திரேயா வரார். அந்திரேயாவும் யோவானும் வராங்க. அவங்க போய் பேதுருவை கூப்பிட்டு வராங்க. அந்திரேயா போய் பேதுருவை கூப்பிட்டு வர்றாரு. அப்புறம் 12 அப்போஸ்தலர்கள் வராங்க. அப்புறம் 70 பேர் வராங்க. அடுத்து 120 பேர் வராங்க. அடுத்து 500 பேர் வராங்க. அடுத்து 5000 பேர், 3000 பேர். எப்படி சர்ச் எக்ஸ்பெண்ட் ஆகுது பாருங்க. இதுதான் கர்த்தருடைய பிளான். ஒருத்தர் வச்சு ஒருத்தர் வச்சு ஒருத்தர். இந்த ஒரு மனம் தான் எல்லாத்தையும் உருவாக்குது. அப்ப அந்த ஒரு மனதோடு கூட சபை என்ன செய்யணும்? கட்டப்படணும். இன்னொன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம அத்தனை பேருமே இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டு ஒரே விலை கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவர்கள். இங்க யாரும் மேல கீழேயே கிடையாது. ஒரு ஒருத்தனுக்கும் மைண்ட்ல என்ன இருக்கு தெரியுமா? அவனை விட நான் பெரியவன், என்னை விட அவர் சின்னவர். அது கேஸ்ட் விஷயத்துல இருக்குதோ, பண விஷயத்துல இருக்குதோ, படிப்புல இருக்கோ, அந்தஸ்து இருக்கோ, அதெல்லாம் சர்ச்சுக்கு வெளியே. இங்க பாருங்க, நீங்க போயிட்டு இப்போ இந்த சர்ச்சு கட்டுறதுக்கு செங்கல் வாங்கியிருப்பாங்க. செங்கல் வாங்கும் போது எல்லா செங்கலுக்கும் ஒரு விலை தான். கரெக்ட் தானே? எல்லா செங்கலுக்கும் ஒரே விலை தான். ஆனா அதுல ஒரு செங்கல் புல்பீட்டுக்கு வச்சிருக்காங்க. கீழே புல்பீட்டு செங்கல் தானே வச்சிருக்கீங்க, வச்சிருக்காங்க. ஒரு செங்கல் வாசப்படிக்கு வச்சிருக்காங்க. இப்போ வாசப்படிக்கு இருக்கிற செங்கலுக்கும் புல்பீட்ல இருக்கிற செங்கலுக்கும் விலை வித்தியாசம் இருக்குதா? இல்ல தானே? ஒரே இடத்துல மிதிச்சாங்க, ஒரே இடத்துல செஞ்சாங்க, ஒரே காசு கொடுத்து லாரியில ஏத்தனாங்க, கொண்டு வந்து இறக்கும் போது அதுக்கு ஒரே ரேட்டு தான் கொடுத்தாங்க. அப்ப நம்ம அத்தனை பேருமே சபைக்குள்ள ஒரே விலைக்கிரயத்தால் வாங்கப்பட்டவர்கள். இங்க எல்லா செங்கலும் ஒரே செங்கல் தான், எல்லா ஜீவக்கற்களும் ஒரே ஜீவக்கற்கள் தான். அப்ப இங்க வேற எந்த வித்தியாசத்துக்கும் இங்க இடமே கிடையாது. கொடுத்து வாங்கும் போது கர்த்தர் ஒரே காசு தான் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு செங்கல் வாசல்ல இருக்கும், ஒரு செங்கல் எங்க இருக்கும்? பலிபீடத்துல இருக்கும், ஒரு செங்கல் இங்க இருக்கும், ஒரு செங்கல் சைட்ல இருக்கும். அப்ப இந்த வாசப்படியில இருக்கிற செங்கல் என்ன நினைக்க கூடாது, எல்லாரும் என்னை மிதிச்சுட்டு போறான். ஆனா அந்த புல்பீட்ல பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க எல்லாம் நிக்கிறாங்க, என்னை வந்து மரியாதை இல்லாம கொண்டு வந்து வாசல்ல வச்சுட்டாங்க. இல்லைங்க, இந்த எல்லாரும் சேர்ந்தாதான் ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு ஒரு பார்ட் வச்சிருக்கிறார். இந்த ஆசரிப்பு கூடாரத்துல பலிபீடத்துக்கு வெளியே ஒண்ணு இருக்கும், பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள்ள ஒண்ணு இருக்கும். வெளியே இருக்கிறதுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லாம் சேர்ந்தாதான் என்னது? ஆசரிப்பு கூடாரம், ஆலயம். இதுல உங்களை இங்க குறைச்சு மதிப்பிடுறதுக்கு என்ன இருக்குது? இங்க இருக்கிறவங்க யார் உங்களை எப்படி பாக்குறாங்கிறது முக்கியமே இல்ல. உங்களை கர்த்தர் எப்படி பாக்குறாருன்னு பாருங்க. நம்ம அத்தனை பேரையும் கர்த்தர் ஒரே விலைக்கிரயத்தில் வாங்கி இருக்கு. அவன் சொல்லிட்டு போட்டோம், அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டான். நம்ம படிப்பை வச்சு, நம்மளுடைய வேலையை வச்சு, அந்தஸ்தை வச்சு, அல்லது நம்ம கொஞ்சம் வருமானத்துல குறைவா இருக்கிறத வச்சு நம்மள அவங்க பாக்குற பார்வை வேறையா இருந்துட்டு போட்டோம். ஆனா கர்த்தருடைய பார்வையில நாம அத்தனை பேருமே ஒரே செங்கல் தான், ஒரே ஜீவ கற்கள் தான். பரலோகத்துல பாகுபாடே கிடையாது. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு ரோட்ல பழம் விற்கிறவர்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்துல ஒரு ஐடி கம்பெனில ஒருத்தர் வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஐடி கம்பெனில வேலை செய்யறவர் ரோட்ல பழம் விற்கிறவரை பார்த்தா எப்படி பேசுவாரு இல்லையா? ஐடி கம்பெனில வேலை செய்யும் போது அவரை பார்த்து சாரும்பாங்க, சார் குட் மார்னிங் சார் அப்படிம்பாரு. என்னைக்காவது பழக்காரர்கிட்ட போயிட்டு குட் மார்னிங் சார் சொல்லியிருக்கீங்களா? ஏம்பா என்னப்பா வேலை? இந்த பேச்சிலேயே டிஃபரன்ஸ் இருக்குல்ல. அப்ப இந்த பழக்காரருக்கும் ஐடி காரருக்கும் என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்கு. ஆனா இப்ப யோசிச்சு பாருங்க, தேவன் செலக்ட் பண்ண ஒரு ஆளு மீன்காரர், மீன் பிடிக்கிறவர். இன்னொரு ஆளு அப்பாவுக்கு வலை பின்றவர் கூட. ஆனா இங்கே தான் அவர் மீன் பிடிக்கிறவர், ஆனா பரலோகத்துல அவர் நியாயம் தீர்க்கிறவர். ஆண்டவர் சொல்றார் 12 பேரை பார்த்து, நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரம் அனைத்தையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் உட்கார்ந்திருப்பீர்கள். அப்ப இங்க மீன் பிடிக்கிறான்றதுக்காக பரலோகத்துல அவனுக்கு ஸ்டேட்டஸ் கம்மி கிடையாது. இங்க நீ என்ன வேணாலும் இருந்துட்டு போ, பரலோகத்தில் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரே ஸ்டேட்டஸை கர்த்தர் வச்சிருக்கிறார்.
அதோட வியூல தான் நீங்க பார்க்கணும். ஒரு ஆளை அந்த வியூல பார்க்கணும். இங்க நீங்க அந்த ஆளுடைய வேலையை வச்சு, அந்தஸ்தை வச்சு, ஜாதியை வச்சு பாத்திய தொலைஞ்சிய கதை அவ்வளவுதான். ஆண்டவர் உங்களை பரிதாபமா பார்ப்பார். ஏன்? பரலோகத்துல அவன் மேல இருக்கிற திட்டம் வேறு. கர்த்தர் வேற ஒண்ணு வச்சிருக்கிறாரு. இங்கே அவர் மீன் பிடிக்கிறவரா இருந்துட்டு போறாரு, பழம் விற்கிறவரா இருந்துட்டு போறாரு, யார வேணாலும் இருக்கட்டும். ஆனா ஒண்ணு மட்டும், நீங்கள் ஆகாததென்று தள்ளுகிற கல்லே ஒரு நாள் தலைக்கு மூளை கல்லாக மாறும். குடும்பத்துல ஆகாதென்று தள்ளப்பட்ட தாவீது இஸ்ரவேலுக்கு தலைக்கல்லாய் மாறினான், ராஜாவாக மாறினான். யாரு உன்னை தள்ளுறாங்களோ உன்னை மேல உட்கார வைப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சபைக்குள்ள இந்த பாகுபாடு வரவே கூடாது. அத்தனை பேரும் ஒரே விலை கிரயத்தால் வாங்கப்பட்டவர்கள். இதுல யாருக்கும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு என்பது சபைக்குள்ள கிடையாது. ஒரு மனம் வரணும், எல்லாரும் ஒண்ணுதான் இங்க. எவ்ரிபடி ஒண்ணு. நீ உனக்குள்ள யாரையாவது விட நான் பெரியவன் உனக்கு தோணுச்சு, உன்னை சாத்தா வஞ்சிக்க தொடங்கிட்டான்னு அர்த்தம். சாத்தான் உங்களை என்ன செய்ய தொடங்கிட்டான்? வஞ்சிக்க தொடங்கிட்டான்னு அர்த்தம். உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவரு யாரும் கிடையாது. அவர் வந்து இந்த வியாபாரி உள்ள கிடையாது, அவர் இந்த ஜாதிக்காரு உள்ள கிடையாது, அவர் இந்த ஊர்க்காரு. சபைக்குள்ள ஊர் பெருமை எந்த பெருமையும் கிடையாது. உன் பக்கத்துல உட்காந்துருக்கவன் யார் தெரியுமா? என்னை போல இயேசு ரத்தத்துல கழுவப்பட்ட ஒருத்தன் என் பக்கத்துல உட்காந்துருக்கான், அவ்வளவுதான். என் பக்கத்துல உட்காந்துருக்கணும், என்னை போல இயேசு ரத்தத்துல கழுவப்பட்ட ஒருத்தன், அவ்வளவுதான். இந்த எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அப்பதான் அந்த சபை ஒரு கல்லின் மேல் ஒரு கட்டப்பட்ட சபையாக மாறும். அந்த சபையில தான் கர்த்தருடைய மகிமை பெரியதாய் இருக்கும். அல்லேலூயா.